ஹாய் காய்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான பிளான்ட்டை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயின்செட்டியா பிளான்ட்டு. இந்த பிளான்ட் வந்து ஒரு அழகுக்காக வளர்த்துற பிளான்ட்டு. இதில் இருக்க அந்த ரெட் கலர் லீஃப் வந்து ஃப்ளவர் நினச்சிட்டு இருப்பீங்க, அது ஃப்ளவர் கிடையாது, அது லீஃபு. நடுவில் இருக்கிறது மட்டும்தான் ஃப்ளவர். அந்த எல்லோ கலரில் குட்டி குட்டியாக இருக்கு இல்லைங்க, அதுதான் வந்து ஃப்ளவர். இது வந்து இந்த க்ரீன்லேருந்து ரெட்டில் மாறுறதுக்கே வந்து டுவெல் ஹவர்ஸ் ஆகும். இதில் வந்து நிறைய வெரைட்டி கலர்ஸ் இருக்குது. நடுவில் இருக்க பிளான்ட் பார்த்தீங்கன்னா தூஜா க்ரீன். இது வந்து லேண்ட்ஸ்கேப் ஆர்னமெண்டல் பிளான்ட்டு. இதுவும் அழகுக்காக வளர்த்துற செடி தான். இதோட மேக்ஸிமம் ஹைட் வந்து டென் டு டுவெல் ஃபீட்டு. அடுத்து பாருங்க இந்த பிங்க் பாயின்செட்டியா பிளான்ட்டு. இதுவும் சேம் அந்த ரெட் கலர் பாயின்செட்டியா பிளான்ட் சொன்னல, லீஃப் வந்து கலர் சேஞ்ச் ஆகுறது, அந்த பிளான்ட்டு தாங்க இது. இது வந்து லீஃப் மட்டும் ஷேப் வேற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ. இது செவ்வந்தின்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷில் வந்து கிரைசாந்தம். இது வீட்டுக்கு வெளியில வச்சிங்கன்னா இந்த பூச்சி புழு வந்து வராமல் கண்ட்ரோல் பண்ணும். இது நேச்சுரலாகவே நேச்சுரல் ஏர் பியூரிஃபையராக வேலை செய்யும். இது வந்து அதிகமாக பீஸ், பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் அதிகமாக பிடிச்ச ஃப்ளவர் இது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நீங்கள் செம்மண் யூஸ் பண்ணுங்க. செம்மண் யூஸ் பண்ணாவே செடி நல்லா வரும். செம்மண்ணும் உரமும் நல்லா போடுங்க, செடி வந்து நல்லாவே வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் செம்பருத்தி. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லோ, பிங்க் மிக்ஸு, ஒயிட்டு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. இது நார்மல் செம்பருத்தி மாதிரி இல்லாமல் நல்லா டிசைனாக அடுக்கடுக்காக ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப அழகாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டு செம்பருத்தி. இதில் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயமும் இருக்குது. எதுக்குன்னா ஹேர் க்ரோத்துக்கு, டேண்ட்ரஃப் கண்ட்ரோலுக்கு, அப்புறம் டைஜஷனுக்கு, ஃபீவருக்கு, பிளட் ப்ரெஷருக்கு, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஹைபிஸ்கஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். அதுவும் இல்லாமல் இது வந்து நல்ல சன்லைட்டு கொடுத்தீங்கன்னா, நல்லா வாட்டரிங் சன்லைட்லாம் இருந்தால் நல்லாவே வளரும், மரமாகவே வளரும். டெய்லியும் ஒரு ஃப்ளவர் கூட வரும், நல்லா பாதுகாப்பு கொடுத்தா. நாங்கள் ஃபென்சிங் போட்டிருக்கோம். இதுக்குன்னா இந்த ஆடு கோழியெல்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது செடியை, அதனால நாங்கள் ஃபென்சிங் போட்டிருக்கோம். ஏன்னா ஃபென்சிங் போடுற அளவுக்கு இந்த செடி ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான். ஏன்னா இது வந்து டெக்கரேஷனுக்கு அதுக்காக யூஸ் பண்ணுறது தான். அவ்வளோ அழகாக இருக்கும் செடி பார்க்க. அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பினீங்கன்னா நம்ம அவரைக்காய் கொஞ்சம் போட்டிருக்கோம். அது பாருங்க, பூ இப்போதான் விட்டுருக்கு. அடுத்தது காய் வரப்போகுது. ஓகே காய்ஸ், இதில் எந்த செடி பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் பண்ணுங்க. Until then, this is Geethanjali from M G M Zone. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.